Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பீர்க்கங்காய் கூட்டு. இந்த கூட்டு சுட சுட சாதத்துக்கு, சப்பாத்தி, தோசை இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். இதை தோல் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், நான் இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்து கால் மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நைஸாக இல்லாத கொர கொரப்பாக இல்லாத மீடியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துங்க. ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இந்த மாதிரி கூட்டு ரெசிபிக்கெல்லாம் பூண்டு வந்து இந்த மாதிரி தோலோடு இடித்து சேர்த்துங்க. நான் பத்து பல் பூண்டு இடித்து சேர்த்துக்கிறேன். இப்போ மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதை இதோடு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதங்கி வரத்துக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து ஸ்கிப் பண்ணாத சேர்த்துங்க. ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பூண்டு சேர்த்துருக்கோம், அதனால் அரை ஸ்பூன் போதும். இப்போ இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதிலே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி ரெண்டு பச்சை மிளகாய் வந்து தேங்காவோடு அரைச்சிருக்கோம். ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கோம், ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. நான் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்க்குறேன், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். இப்போ இந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் மூடி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சிருக்கு. இப்போ பார்க்குறதுக்கு ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இப்போ இப்போ வந்து கட் பண்ணி வச்ச பீர்க்கங்காவை இதோடு சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலாலேயே இந்த பீர்க்கங்காய் நல்லா வேகட்டும். இந்த பீர்க்கங்காலேயே தண்ணி விட்டு வெந்து வரும், நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துச்சு பாருங்கள்.
இப்போ ஒரு கால் டம்ளர் விட கம்மியாக சேர்த்துங்க தண்ணி. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்படியே மூடி விடுங்க மீடியம் ஃப்ளேம்லேயே. பாருங்கள், இப்போ பீர்க்கங்காய் ஆல்மோஸ்ட் நல்லா வெந்து வந்துச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு இதோடு சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். நான் கடலை பருப்பு எடுத்து ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பூ மாதிரி வெந்திருக்கணும், ஆனால் குழையக்கூடாது. இப்போ இந்த பருப்பை வந்து இதோடு சேர்த்துடலாம். இப்போ கன்சிஸ்டன்சி பாருங்கள், கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. இப்போ இதுக்கு மேலே தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பீர்க்கங்காய் கூட்டு சுட சுட சாதம், சப்பாத்தி, தோசை இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க.